பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடி தனதடி வழிபடும் அவரிடர் கடகணபதி அடியின் கடி கணபதி வர அருளின் மிகக்குடி வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. பந்த மகற்றும் அனந்தகுண புறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமலத்து எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறு தொழுகின்றேன். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் நாள் பூராட நட்சத்திரத்தோடு ஆங்கில மாதமாகிய எண்ணிக்கையில் 10வது மாதம் அக்டோபர் மாதம் மலர்கின்றது, பிறக்கின்றது. ஆங்கில மாதத்திற்குரிய 12 ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் உரிய என் கண்மணியாக திகழ்ந்து என்னை முன்னின்று நடத்தி கொடுக்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து மீண்டும் உங்களுக்கு பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். அதுக்கு 8/10 குரு அதிசார குரு 10 நாள் தான். 8/10/2025 18/10. அப்ப 10 நாள் அதிசாரத்துல நமக்கு என்ன ஆக போகுது? கடகராசிக்கு மிதுன ராசிக்கு தான் நம்ம சொல்ல போறோம். அது இந்த நான் மாசத்திலேயே உங்களுக்கு சேர்த்து சொல்லிடுறேன், நேயர்களுக்காக நிறைய கேட்டிருக்கிறீங்க. அப்ப குரு அதிசாரத்தை உங்களுக்கு சேர்த்தே சொல்லிடுறேன். அந்த வகையில 20/10 நம்ம எல்லாம் குதூகூலமாக்கக்கூடிய இந்த மாசத்துல நம்மளை குதூகூலமாக்கக்கூடிய 20/10 தீபாவளி நமக்கு வரக்கூடியது தீபாவளி. அடுத்து 27/10 கந்த சஷ்டி. இதோட இந்த மாசத்துல நமக்கு முக்கிய நிகழ்வுகள் முடிகின்றது. அடுத்து நாம் காண இருப்பது 12 ராசிக்குரிய பலனை பற்றி இப்போ தொகுத்து வழங்குவோம். அடுத்து நாம் காண இருப்பது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு எதிரி யாரு தெரியுமா? சிம்ம ராசிக்கு எதிரியே பணிவு தாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பயப்படாத ராசி. வாழ்க்கையில பயப்படாத ராசி, வாழ்க்கையில எதையும் தாங்கும் இதயத்துக்குரிய ராசி, எல்லா தகுதிக்கும் உரிய ராசி, எல்லா திறமைக்கும் உரிய ராசி, எல்லா வளமைக்கும் உரிய ராசி, எல்லா அதிகார தோரணையும் கொடுக்கக்கூடிய ராசி. பணிவு என்பது அடிமைத்தனமோ தோல்வி உணர்வோ அல்ல. பணிவுக்கு செருக்கு, ஆணவம், போலி பெருமை, பொய் போன்றவை தெரியாது. அப்படி மாத்திக்கங்க. பணிவுன்னா எல்லா கோபம், அதுக்காக தான் முன்னோர்கள் கோபம் உள்ள இடத்தில் குணம் இருக்கும். அப்படின்னா என்ன? கோபம் உள்ள இடத்தில் குணம் இருக்கும்னா அப்ப அந்த பணிவும் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும், அந்த பணிவும் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு பொருள். அதனாலதான் நீங்க எல்லாத்தையும் அதிகார வர்க்கத்துல அதிகார தோரணையா ஒரு ஆளுமையா இருக்கக்கூடிய ராசி சிம்மராசி.
எல்லாருமே சொல்லுவாங்க, சிம்மராசிக்காரன்டா அவன் வேலை செய்ய மாட்டான்டா, வேலை வாங்குவான்டா, வேலை செய்ய மாட்டான், வேலை வாங்குறதுக்குன்னு இருப்பான். 40 பேர் இல்லை 4 பேர் இருந்தாலும் அவன் வந்து வேலை செய்வான். பாருங்க, அங்கே கன்னி இருப்பாங்க, ஏன் கடகம் கூட இருக்கும், சிம்மம் மேசம் இருக்கும், இல்லைன்னா துலாம் இருக்கும். ஆனால் அந்த சிம்மராசிக்காரன் மட்டும் பாருங்களேன், அவன் தான் இங்கே லீடராக இருப்பான். ஒரு ஸ்கூலில் ஒரு செக்ஷனில் இருந்தாங்கன்னா 30 பேர் இருந்தாங்கன்னா 30 பேர்த்தில் கண்டிப்பாக 10 பேர் சிம்மத்தில் இருப்பான். அந்த சிம்மத்திலேயும் அந்த சூரியன் எப்படிப்பட்ட இடத்துல இருக்குன்னு பார்க்கணும். அப்போ 10 பேருமே சிம்மராசிக்காரன் லீடராக வர முடியாது. நீங்கள் கேட்பீங்க, 10 பேருக்கு அப்போ நாங்கள் லீடராக வந்துடுவோம் சார், ஐயா வந்துடுவீங்களான்னு கேட்பீங்க. அப்படி கிடையாது. அப்போ அந்த சிம்ம ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கணும், ராசிநாதன் அதிகார தூரத்தில் இருக்கணும், ராசிநாதன் நல்ல தொழில் இருக்கணும், 10ல் இருக்கணும், 1ல் இருக்கணும், 5ல் இருக்கணும், 9ல் இருக்கணும், 1 4 7 10ல் கேந்திரத்தில் இருக்கணும், உச்சம் பெற்று இருக்கணும். போதுமா? இதை விட என்னென்ன சிறப்பு? இதை விட சிம்மத்துக்கு என்ன சிறப்பு வேணும்? ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கணும், சித்திரையில பிறக்கணும், உச்சம் பெற்றுன்னா சித்திரையில பிறக்கணும், ஆட்சி பெற்றிருக்கணும் ஆவின்ல பிறக்கணும். அது இறைவனிடத்துல இருக்குது. ஒரு குழந்தை, ஒரு சிசு பிறப்பது நம்ம இடத்துல இல்லை, குழந்தை இடத்துல இருக்குது, இறைவனிடத்துல இருக்குது. அப்ப சப்ஜெக்ட் வாங்க, உங்க ராசிநாதன் உங்க வீட்டுக்கு 2ல இருக்காரு. அப்ப சிம்மராசிக்கு ராசிநாதன் 2ல இருக்காரு, ஆதித்ய யோகத்தோட இருக்காரு, நல்லா இருக்காரு. அப்ப ராசிநாதன் 2ல இருக்கும்போது தனம், தானியம், கீர்த்தி சகிதம், வண்டி, வாகனம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர். பராக்கிரமா இருக்கக்கூடிய, பலசாலி இருக்கக்கூடிய செவ்வாயும் 3ல இருக்காரு உங்க ராசிக்கு, நல்லா தான் இருக்காரு. ஒன்று தான் நெகட்டிவ். உங்களுக்கு எல்லாமே ஆன்மீகம், அரசியல், நிர்வாகம், சீர்திருத்தம், IAS, IPS, செயல்பாடு, ambassador, secretary, supreme court, high society of Indian valuable respectable designations, அந்த டிபார்ட்மெண்ட் எல்லாமே ஹை சொசைட்டி. அங்கே யார் இருப்பாங்க? சூரியன் தான் இருப்பாங்க. ஏன்? நவகிரகத்துக்கு தந்தை, நவகிரகத்துக்கு முதல்ல இருக்கக்கூடிய முதலாளி, மேனேஜிங் டைரக்டர். அப்படிப்பட்டவர் என்ன பண்ணுவார்? அந்த இடத்துக்கு தான் போகிறதுன்னு சொல்லுவார். அப்போ கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய அரசியல், ஆன்மீகம், அதை விட ஸ்தபதி, அதை விட தேன் சம்பந்தப்பட்ட தொழில், வனத்துறையில் இருக்கக்கூடிய தொழில். வனம்னா சாதாரணமா? பஞ்சபூதத்துக்கு ஒரு பகுதி தானே. அப்படிப்பட்ட தொழில் அதெல்லாம் செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் குரு உங்கள் ராசிக்கு கோச்சார குரு 12ல் இருக்கார். இருந்தாலும் 12ல் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு வகையில் என்ன, உங்கள் ராசிக்கு நட்பு கிரகம் கடகம்.
அப்போ ஒரு நல்ல வழியை காட்டுதல் என்பதில் மாற்று கருத்து இல்லை. தொழில் மட்டும் கரெக்டாக நான் சொன்ன தொழிலை பண்ணிட்டு வாங்க. எந்த தொழில் பண்ணாலும் அதை கரெக்டாக செய்யக்கூடியது கரெக்டாக இருக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் என்ன இருக்குது? சுக்கிரனும் கேதும் இருக்காது. சுக்கிரனும் கேதும் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை, ஒரு ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ சுக்கிரன் கேது இருப்பதை நேயர்கள் கவனமாக தெரிந்து கொள்ளுங்கள். சுக்கிரனும் கேது இருக்கக்கூடிய ஜாதகத்தோடு செவ்வாய் கேது இருக்கக்கூடிய ஜாதகத்தை தயவு செய்து இணைக்காதீங்க. ஏன்னா சுக்கிரன் மோகத்துக்கும் போகத்துக்குரியவன், அதே கேது ஞானத்துக்குரியவன், துறவுக்குரியவன். அதே மாதிரி செவ்வாயும் மோகத்துக்கும் போகத்துக்கும் உரியவன். அதே கேது அங்கே இருக்கக்கூடிய கேதுவும் துறவுக்குரியவன். அதனால தான் அந்த ரெண்டு இனப்பெருக்கத்திற்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய பிளானட்டாக இருக்கிறதுனால தான் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாதுன்னு எங்கள் குரு சொல்லியிருக்காங்க. இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய் அஞ்சாம் இடம் உங்கள் வீட்டில் சுக்கிரன் கேது இருக்கிறதுனால தான் எனக்கு அந்த வாக்கியம் வருது. அந்த ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஒரு குடும்பத்தில் மட்டும் நான் சொன்ன பற்றியில் ஒரே நகர் குடும்பம், வீட்டுக்காரம்மா என்ன சொன்னாலும் கேளுங்க. நீங்கள் கேட்க மாட்டீங்க, நீங்கள் சொல்கிறதும் கேட்கணும்னு சொல்லுவீங்க. அதுதான் நடராசர் ஆச்சியா மீனாட்சி ஆச்சியா அந்த பாகுபாடு பார்க்காதீங்க. அர்த்தநாரீஸ்வரர் இருங்க, திருச்செங்கோடாக இருங்க, என்றைக்கும் திருச்செங்கோடாக இருந்துக்கங்க. அப்போ கண்டிப்பாக சிவ வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, சிவபுராணம், பஞ்சபுராணம், பஞ்சமூர்த்தி, பஞ்சலோகம், பஞ்சமூர்த்தங்கள் இதெல்லாம் பாராயணம் பண்ணி வந்தால் நிச்சயமாக அரசியலில் சாதிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு என்பதில் மாற்று கருத்து அல்ல.